9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.5 நாலாவது கணக்கு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெண் படங்களை பயன்படுத்தி ஏ சேர்ப்பு பி வெட்டு சி is equal to A சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி என்பதை சரிபார்க்க. ஓகேவா? இதை நம்ம வெண்படத்தை வரைஞ்சி நம்ம ரெண்டுத்தையும் எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் சமமாக இருக்குதான்னு நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். இந்த பக்கமாக எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாம், இந்த பக்கமாக ஆர்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ்க்கான ஃபார்முலா என்னது? ஏ சேர்ப்பு பி வெட்டு சி. ஆர்ஹெச்எஸ்க்கு ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. இப்போ இந்த வெண்படம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது தனியாக இது தனியாக நம்ம படத்தை காமிச்சிடணும். அதுக்கப்புறமா சேர்ப்பை கண்டுபிடிக்கணும். சரி, தனித்தனியாக நம்ம எல்லாத்தையும் காமிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டாக ஏ வட்டம் கலரிங் பண்ணிக்கிறோம். ஏபிசி இருக்கிறனால நம்ம இப்போ 3 வட்டத்தை நம்ம இங்கே சேர்த்துக்கணும். ஓகேவா? இது ஏ, இது பி, இது சி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக ஏ கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஏ வட்டம் ஃபுல்லாக இந்த மாதிரி ஷேட் பண்ணிக்கணும். ஏ வட்டம் ஃபுல்லாக இந்த மாதிரி ஷேட் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்தது பி வெட்டு சி கண்டுபிடிக்கிறோம். இது ஏ வட்டம், இது பி வட்டம், இது சி வட்டம். இது ஏ பி சி. இதில் பி வெட்டு சி கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? பி வெட்டு சின்னா என்ன அர்த்தம்? பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்குது. அப்போ பிக்கும் சிக்கும் இதுதான் பி வட்டம், இது சி வட்டம். அந்த ரெண்டுக்கும் பொதுவாக இருக்குது, இதுதானே பொதுவாக இருக்கு. அப்போ அதில் கலரிங் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து லாஸ்ட் என்ன பாருங்க, ஏ முடிச்சாச்சு, பி வெட்டு சி முடிச்சாச்சு. இனி என்ன குறி பேலன்ஸ் இருக்குது? சேர்ப்பு. அப்போ ஏயையும் பி வெட்டு சியையும் சேர்த்து எழுத போகிறோம். ஏ பி சி இல்லை ஏ வெட்டு சரி ஏ சேர்ப்பு பி வெட்டு சியை கண்டுபிடிக்கிறோம். ஏயிலையும் பி வெட்டு சியையும் என்ன பண்ணுறோம்? சேர்த்து எழுத போகிறோம். அப்போ இதில் ஏ வட்டம் ஃபுல்லாக இருக்குது, இங்கே இவ்வளோ இருக்குது. சரி, அப்போ அவ்வளோத்தையும் அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இதில் சேர்த்து கொண்டு வந்துட போகிறோம். ஏ ஃபுல்லாக இதில் ஃபஸ்ட் கலரிங் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது இவ்வளோ நம்மளுக்கு கலரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சேர்த்து கண்டுபிடிச்சிட்டோமா? இதில் ஏ இருக்கா, இதில் பேலன்ஸ் இது இவ்வளோ இருக்கா? அப்போ அதை ரெண்டத்தையும் என்ன பண்ண போகிறோம், நம்ம சேர்த்து எழுதிட போகிறோம். இது சமன்பாடு 1. இப்போ இனி ஆர்ஹெச்எஸ்லேயும் இதே போல் நம்ம படத்தை கொண்டு வரணும். ஆர்ஹெச்எஸ்ல ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிக்கணும். ஏ சேர்ப்பு சியை கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா வெட்டு அது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது கண்டுபிடிக்க போகிறோம். ஏபிசி இல்லை ஏ சேர்ப்பு பி, ஏ சேர்ப்பு பிங்கும்போது ஏயையும் பியையும் சேர்த்து கலரிங் பண்ணிக்கிறோம். இப்போ இது ஏ வட்டம், இது பி வட்டம், ரெண்டுத்தையும் சேர்த்து கலரிங் பண்ணியாச்சு. அடுத்தது ஏ சேர்ப்பு சி, ஏபிசி இல்லை ஏ சேர்ப்பு சி, ஏயையும் சியையும் சேர்த்து கலரிங் பண்ணிக்கிறோம்.
A B C. இப்போ ஃபைனலாக ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி கண்டுபிடிக்கிறோம். ஏ சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி. இப்போ ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இதுக்கு ரெண்டுத்தையும் பொதுவாக இருக்கிறத நம்மளுக்கு அடுத்த வெட்டில் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ரெண்டுத்தையும் பொதுவாக இருக்குது என்னன்னு பாருங்கள். ஏ வட்டம் ஃபுல்லாக பொதுவாக இருக்கா? இதில் ஏ வட்டம் ஃபுல்லாக, இதுலேயும் ஏ வட்டம் ஃபுல்லாக பொதுவாக இருக்கா? அப்புறமா இதுவும் பொதுவாக இருக்கான்னு பாருங்கள். மீதி எல்லாமே இங்கே கலரிங் பண்ணியிருக்கு, இங்கே கலரிங் பண்ணலை. அடுத்த இப்போ இங்கே பண்ணியிருக்கு, இங்கே பண்ணலை. அப்போ எதெல்லாம் நம்மளுக்கு பொதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏ இது வட்டம் ஃபுல்லாக ரெண்டுத்துலேயும் இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. அதே போல் இந்த பாகமும் என்னது இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. அப்போ அதை தூக்கி அந்த இதில் கலரிங் பண்ணிக்கோங்க. சமன்பாடு 2 ரெண்டு சமமாக இருக்கா? தேர்ஃபோர் 1 = 2. 1 மற்றும் 2 ஏ சேர்ப்பு பி வெட்டு சி is equal to A சேர்ப்பு பி வெட்டு ஏ சேர்ப்பு சி என சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான் அந்த கணக்கு. Thank you.